எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த vlog பார்த்திங்கன்னா ஒரு வீக்கெண்ட் vlog தாங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதுவும் இல்லாமல் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஐபிஎல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஃபுல்லாக ஐபிஎல் தாங்க ஓடிட்டே இருக்கும். என் வீட்டுக்காருக்கு கிரிக்கெட்னா அவ்வளோ பிரியம், அதனால் உட்காந்து பார்த்துட்டே இருப்பார். ஐபிஎல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நைட்டு 10 மணிக்கு முடியும். அதுக்கப்புறம் தான் வெளியில் போகிறது, ஷாப்பிங் போகிறதுன்னு இந்த மாதம் ஃபுல்லாகவே இப்படி தான் ஓடிட்டுருக்கோம். நைட்டு ஒரு 11 மணியாக போல் ஆப்போசிட்டில் வாக்கிங்லாம் போயிட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான வேலை இருக்குங்க நாளைக்கு. அதனால் வீட்டில் சமையல்லாம் எதுவுமே கிடையாது, ஷாப்பிங்கும் எதுவுமே கிடையாது. என்னென்னு பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சி மருந்து வைக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து அந்த டியூப் மாதிரி வச்சுருந்தோம். ஒரு 6 மாதம் நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக எப்படியும் ஒரு 1000 2000 கரப்பாம்பூச்சி இருக்கும். கிச்சனை திறந்தாலே அப்படியே ஓடும். ஸோ 2 டேஸ் பார்த்திங்கன்னா வீட்டில் சமைக்க மாட்டோம். ஏன்னா இந்த மருந்து அவ்வளோ பவர்ஃபுல்லுன்றதுனால 2 நாளைக்கு நம்ம கிச்சன் ஃபுல்லாக வச்சுட்டு கிச்சனை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா தான் சாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நைட்டில் வச்சா தான் அந்த கரப்பாம்பூச்சி மருந்து வந்து நல்ல எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால முந்தின நாள்லேயே பார்த்திங்கன்னா கிச்சனில் இருந்த எல்லா திங்ஸையுமே எடுத்துகிட்டு போய் ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி நம்ம வச்சுருந்த அந்த டியூப் மருந்து தாங்க அந்த ஷெல்ஃப்லாம் பார்த்திங்கன்னா குட்டி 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 குட்டியாக இருக்கும் பாருங்கள், அதுதான் அதோட எஃபெக்ட் வந்து போயிடுச்சு. அதோட வேலிடிட்டி பார்த்திங்கன்னா 6 மாதம் தான். ஸோ அதனால் இந்த வாட்டி பவுடர் வைப்போன்ட்டு தான் ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த பவுடர் பார்த்திங்கன்னா 45 கிராம்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரொம்ப பாய்சன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணுன்ட்டு ஜாமானெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஷிஃப்ட் பண்ணி வச்சுட்டு மருந்து வச்சுட்டோம். நைட்டோட நைட்டாக வச்சுட்டு நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு ரூமுக்கு போய் படுத்து தூங்கியாச்சு. என்ற வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் சீல்லாம் அடித்து வச்சுட்டாரு. ஏன்னா நாங்கள் தப்பி தவறி கூட அதுக்குள்ளே போயிடுவோம் 2 பேரும் அப்படின்னு சொல்லிட்டு டேப்பெல்லாம் போட்டு ஃபுல்லாக ஒட்டி வச்சுட்டாரு. நம்மளோட ரூம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இந்த ஜாமானை ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்க வைக்க என்ற வீட்டுக்காரர்கிட்டேருந்து எனக்கு திட்டு மட்டும்தாங்க விழுந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா அள்ள அள்ள குறையாதுன்ற மாதிரி அள்ள அள்ள வந்துக்கிட்டே இருந்துச்சு. சம்பாரிச்ச காசு எல்லாமே கிச்சனோட ஜாமானில் தான் போட்டு வச்சுருக்கோம் போலங்க. இதெல்லாம் எப்படி நான் ஊருக்கு திரும்பி எடுத்துகிட்டு போக போகிறேன்னு எனக்கு தெரியல சுத்தமாக. காக்ரோச்சுக்கு மருந்து வச்சுருந்த நைட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு வீட்டில் படுத்து தூங்கிட்டோம். அடுத்த நாள் காலையில் வந்துட்டு வீட்டில் ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு வெளியில் கிளம்பியாச்சு. கிச்சனில் தான் கரப்பாம்பூச்சி மருந்து வச்சுருந்தோம். ஆனாலும் என் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா ஹார்ட்லி நீங்கள் இருக்கக்கூடாது, வாங்க வெளியில் கிளம்பிடுவோம், வீட்டில் இருக்க வேணாம். ஈவினிங் போல் வந்து கிச்சனை ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதோட கிளம்பிட்டோங்க.
நம்ம யூஏஇயில் பார்த்தீங்கன்னா சம்மர் செம்மையாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதோட சம்மருக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸு தான் போடணும். ஒன்று காட்டன் இல்லைனா ஸ்லீவ்லெஸ். பாப்பாவுக்கு ஸ்லீவ்லெஸ் போட்டு விட்டுருவேன். நான் வந்து காட்டன் ட்ரெஸ் தான் போட்டிருந்தேன். எனக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வேலை இருக்குது. ஆல்ரெடி நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோலேயும் சொல்லியிருப்பேன். ஒன்று பாப்பாவோட புக்கு போய் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு விசா ரினிவலுக்கு போயிருந்தோம். கொஞ்சோண்டு வெயிலில் தான் நடந்து வந்தாங்க. அதுவும் ஒரு 10 மணி தான் இருக்கும். அதுக்கே என் பொண்ணு வந்து நல்லா சுருண்டுடுச்சு. மயக்கம் வர மாதிரி இருக்குமா, வாந்தி வர மாதிரி இருக்குமா அப்படின்ட்டு. அப்புறமா வெஜ்மி போயிட்டு ஆளுக்கு ஒரு மசால் தோசை, உளுந்து வடை, மசால் வடை, பூரி, அப்புறம் இன்னும் என்னது வாங்கியிருந்தோம், இது என்ன தோசை, அது பேர் வரமாட்டேங்குது டக்குன்னு. ரவா தோசை. ஆனால் இந்த ரவா தோசையை நம்ம வீட்டில் ட்ரை பண்ணால் வரவே மாட்டேங்குது. அவங்க மட்டும் எப்படி தான் இவ்வளோ கிறிஸ்பியாக பண்ணுறாங்கன்னு தெரில. நல்லா இருந்துச்சு. எனக்கு வெஜ்மியில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட எப்பயுமே பிடிக்கும். காசும் ரொம்ப கம்மி. அது மாதிரி டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். என்ன ஒன்று, குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க மற்ற கடையோட கம்பேர் பண்ணும்போது. அதுக்கப்புறம் அஜ்மானில் போயிட்டு மெடிக்கல் எடுத்துகிட்டு அப்படியே பக்கத்தில் கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வரது பெருசு கிடையாது, பெரிய வேலையே இனிமே தான் ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் ஓவராக தான் பில்டப் பண்ணிட்டோமோன்ற மாதிரி இருந்துச்சு. மாஸ்க்லாம் போட்டுட்டு பாப்பாவை கொண்டு போய் வீட்டுக்கு வெளியில் வாசலில் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன் கதவை திறந்து பார்த்தா அந்த ஒரு நெடி இருந்துச்சு. கண்ணுலாம் எரியிற மாதிரி இருந்துச்சு, எல்லாமே பண்ணிச்சு. அதோட அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே ஒரு 50-60 கரப்பாம்பூச்சி செத்து போய் கிடந்தது. மீதியெல்லாம் எங்கேயோ ஓடிருச்சு போல். நல்லா சர்ஃபு, டெட்டாலு எல்லாத்தையும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 பேரும் சேர்ந்து தான் மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டு வாரி எல்லாத்தையும் கொட்டிட்டு அப்படி இருந்தும் கொஞ்சம் ஹிட் அடித்தோம் அங்கங்கே. ஒரு 2-3 கரப்பாம்பூச்சி ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் கண்ணு லைட்டாக எரிஞ்சுக்கிட்டே தாங்க இருந்துச்சு. இதை க்ளீன் பண்ணும்போது ரகு என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கப்புறம் வீட்டில் தேவையில்லாத பொருளே வச்சுக்காத, கொஞ்சமாக வந்து கிச்சனில் வச்சுக்கோ ஜாமான், அப்போ தான் வந்து கரப்பாம்பூச்சி வராது. நீ நிறைய சேர்த்து சேர்த்து வைக்கிறதுனால தான் ஊறுப்பட்ட கரப்பாம்பூச்சி வந்து அடைஞ்சிருது அப்படின்ட்டாரு. ஃபுல்லாக எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துட்டு அப்புறமா நாங்கள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணியிருந்தோம் மதியானம் சாப்பாடும். சமைக்க முடியாதுல்ல, எப்படியும் 2 நாள் ஆகும் சமைக்கிறதுக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிரியாணியும் ட்ராகன் சிக்கனும் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சரி ஓகே இவர் சொல்லிட்டாரேன்ட்டு அப்போ பாதி ஜாமானை என்ன பண்ணேன், டீக்ளட்டர் பண்ணிவிட்டேன். பாதியை ஊருக்கு பேக் பண்ணி வச்சுட்டேன். ஊருக்கு எடுத்துகிட்டு போய் போட்டுருவோம், இங்கே எதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ ஜாமான் இருக்குது அப்படின்ட்டு தேவை உள்ளதை மட்டும் அங்கங்கே அடுக்கி வச்சாச்சு. கிச்சனெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. ஆனால் இந்த ஜாமானெல்லாம் அடுக்க வந்து என் வீட்டுக்காரர் எனக்கு உதவி பண்ணலை. ஏன்னா அவர் ஆஃபீஸ்க்கு போயிட்டார். நான் அடுத்த நாள் தான் அடுக்கியிருந்தேன் ஃபுல்லாக. நிஜமாவே சொல்கிறேங்க, என்னால் அடுக்கவே முடியல. அதனாலேயே என்னமோ நான் ஒரு 1 வீக் வந்து வீடியோ போடல. அவ்வளோ டயர்டு, அவ்வளோ ஜாமான்.
ஒரு வழியாக வந்து கிச்சனை எல்லாத்தையும் அடுக்கிட்டாச்சு. பாதி ஜாமானை வேறு வேறு இடத்துல மாற்றி வச்சுட்டேன். தேவை உள்ள அந்த கண்டெய்னர் மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எல்லா கண்டெய்னரையும் தூக்கி போட்டாச்சு. அது மாதிரி மேட்டு மட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு 10 மேட்டு சேர்த்து வச்சுருக்கேங்க. எதுக்குன்னு தான் தெரியல. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு மேட்டு மட்டும் வச்சுக்கிட்டேன். அப்புறம் அடுப்புக்கிட்ட நிறைய திங்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். ஏன்னா அப்போ தான் 1-2 காக்ரோச் இனிமே வந்துச்சுன்னா டப்பு டப்புன்னு அடிச்சிடணும். இல்லைனா மறுபடியும் அதிகமாக வர ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக வெளியில் வச்சுக்கிட்டேன் ஜாமான்லாம். இதெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவோட புக்கை போய் பார்த்தா, ஐயோயோ எப்பட்றா இதெல்லாம் அட்டையை போட்டு முடிக்க போகிறேன்னு தெரிலன்ட்டு அப்படியே எடுத்து ஓர கட்டி வச்சுட்டேன். என் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், ஏங்க என்னால் இவ்வளோ புக்கை வந்து அட்டை போட முடியாதுங்க. நம்ம ஊரில் போடுற அட்டை மாதிரி நார்மலாக போட முடியாதுங்க. இது வந்து ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும். லைட்டாக ஏதாவது பண்ணாலே அப்படியே ஒட்டிக்கும். அதனால் அதை எடுத்து ஓரம் கட்டியாச்சு. அவரோட லீவ் டைமில் 2 பேரும் சேர்ந்து அட்டை போட்டுக்கலாம் அப்படின்னு வச்சாச்சு. ஸோ லாஸ்ட்டு சண்டே பார்த்திங்கன்னா நானும் என் பொண்ணும் பார்த்திங்கன்னா ஒரு ஷாப்பிங் போயிருந்தோம். ஏன்னா நம்ம ஊருக்கு வேற போகிறோம் ஜூன் மாதம். இப்போலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக ஜாமான் வாங்கி சேர்த்து வைக்கணும் அங்கே ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. என் வீட்டுக்காரர் கூட போனேன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு பொறுமைலாம் இருக்காது. பொறுமையாக நின்று நிதானமாக ஜாமான் வாங்கணும் அப்படின்ற பொறுமையே கிடையாது. வாங்க வாங்க வாங்கன்ட்டு அறக்க பறக்கன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுவார். சரி அதனாலன்ட்டு அவரை கழட்டி விட்டுட்டு நானும் என் பொண்ணும் பார்த்திங்கன்னா அழகாக ஷாப்பிங் போயிட்டு ஒரு எப்படி ஒரு 4 மணி நேரங்க பொறுமையாக நிதானமாக ஷாப்பிங் பண்ணிவிட்டு அங்கேயே மாலில் ஜூஸ்லாம் வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் KFC சாப்பிட்டுட்டு பொறுமையாக வீட்டுக்கு வந்துருந்தோம். நானும் என் பொண்ணும் போகிற அவுட்டிங் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் இஷ்டத்துக்கு என் பொண்ணு என் கூடயே வருவாங்க. சீக்கிரம் போகணும், இங்கேயே எவ்வளோ நேரம் நிற்பேன்னு இந்த மாதிரிலாம் கொஷின்லாம் எதுவும் என் பொண்ணு என்னை கேட்க மாட்டாங்க. ஆனால் என் வீட்டுக்காரர் கூட போனான்னா இந்த வேலையெல்லாம் இவர் செய்வார். அதனால் அவர் எப்பயுமே கழட்டி விட்டுட்டு நானும் என் பொண்ணும் ஜாலியாக ஷாப்பிங் போகிறது இப்போல்லாம். அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களோட விலாக் எப்படி